வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது வந்து மஷ்ரூம் கருப்பு சுண்டல் உருளைக்கிழங்கு போட்டு ஒரு கிரேவி. இந்த கிரேவி வந்து அனைத்திற்குமே ரொம்ப நல்லா இருக்கும். இந்த கிரேவி எப்படி செய்கிறதுன்ட்டு பார்ப்போம் வாங்க. கிரேவியாகவும் இல்லாமல் குழம்பாகவும் இல்லாமல் நடுத்தரத்தில் இருக்கும். இதற்கு வந்து அடுப்பு பற்ற வச்சு குக்கரை வச்சிட்டேங்க. அரை குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இதில் ரெண்டு பட்டை ஒரு பிரிஞ்சி இலை போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கு பெருசு எடுத்து சின்ன சின்ன மீடியம் சைஸ் துண்டுகளாக கட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் வந்து ரவுண்ட் ரவுண்டாக ஸ்ப்ரிங் டைப்பில் நம்ம கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு வெங்காயம் அதை நல்லா வதக்கி கொடுத்து ஒரு பெரிய தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கேன். ஒரு கொஞ்சம் போல் கொத்தமல்லி புதினா அதையும் பச்சையாக போட்டு எண்ணெயில் வதக்கிட்டு இருக்கேன். இது ஒரு புறம் இருக்கட்டும். இங்கே வந்து அரைக்கிறதுக்கு வந்து தேவையான பொருள் சீரகம் வந்து அரை ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூனு, தேங்காய் சில்லு ஒரு ஏழு சில்லு போட்டிருக்கேங்க. ஒரு தக்காளி போட்டிருக்கேன். இஞ்சி கொஞ்சம் போல் சேர்த்துருக்கேன். அதை ஒரு அஞ்சாறு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. பூண்டு அதே அளவு சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த விழுதை நம்ம இப்போ போ சேர்க்க போகிறோம். மஷ்ரூம் வந்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு ஆறு ம மஷ்ரூம் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையுமே வந்து நம்ம இதில் சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நான் அரைச்ச விழுதை சேர்த்து குக்கரில் நல்லா வதக்கி கொடுங்க. இதில் எப்போவுமே நான் அரைக்கும் போது ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளுங்க, அரை ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். கரம் மசாலா நான் சேர்க்கல, உங்களுக்கு விருப்பப்பட்ட கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கி கொடுங்க. இது நல்லா ஓரளவுக்கு வதங்கி எடுத்து இந்த ஸ்டேஜில் வந்து நான் மஷ்ரூம் வந்து சேர்த்துடுறேன். இன்றைக்கி வந்து மஷ்ரூம் பிரியாணி தான் செய்ய போகிறேங்க. அதில் மஷ்ரூம் பெரட்டல் கிரேவி, இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதம் சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு உகந்ததாக இருக்கும். இந்த மாதிரி ஃப்ரை ரைஸ் பிரியாணிக்கெல்லாம் இந்த மாதிரி வெஜ்ஜு மஷ்ரூம் கிரேவி வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கி எடுத்துங்க. இதுக்கு முழுக்க முழுக்க நல்லெண்ணெயில் பண்ணுங்க. நான் வந்து மிக்சி ஜாரு அலம்பி அந்த தண்ணியும் சேர்த்துட்டேன். எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இதில் மூன்று விசில் வந்து வரணும். இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் மேலே நான் விட்டுருக்கேன். இதில் வந்து நம்ம சேர்க்க போகிறது வேக வச்ச மூக்கடலை கருப்பு சுண்டல். அதுவுமே வந்து ஒரு கை சேர்த்துக்கலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நான் வந்து சுண்டலை சேர்த்துட்டேங்க. சுண்டல் நல்லா வேக வச்சு இதோடு சேர்த்துட்டேன். காய் தனியாக செய்யணுன்ட்டு இல்லை, இதுவே அள்ளி எடுத்து சாப்பிட ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுது. மஷ்ரூம் சுண்டக்கடலை உருளைக்கிழங்கு போட்ட கிரேவி. இது வந்து மதுரை ஸ்பெஷல் தான். இந்த வீ இதை நல்லா கொதித்து எண்ணெய் பிரியும் போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி கொத்தமல்லி தூவி சுட சுட பரிமாறலாம். குழம்பு தனியாக காய் தனியாக வைக்கிறதுக்கு பதில் இப்படி ஒரே குழம்பா காயாக எல்லாமே ஒன்றா வச்சிட்டோம்னா வேலை மிச்சப்படும், செலவும் மிச்சப்படுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். கொத்தமல்லி தூவியாச்சுங்க. ஒரு பவுலில் நம்ம மாற்றிக்கலாம்.